Welcome to Crazy Talk. இந்த உலக வரலாற்றையே மாற்றின சில முக்கியமான கண்டுபிடிப்புகளில் ஒன்று தான் ரயில்கள். ரயில்களோட அறிமுகத்துக்கு அப்புறம் பல விஷயங்கள் ரொம்ப வேகமாக நடக்க ஆரம்பிச்சுது. தற்போதைய நிலையில super fast, Vande Bharat, bullet train ஏகப்பட்ட ரயில்களும் இப்போ உலகம் முழுக்க ஓடிக்கிட்டு இருக்குதான். இந்த ட்ரெயின்ஸுன்றதும் train ஜேர்னின்றதும் எதிர்காலத்தில் எப்படி மாற்றம் அடையுன்றதை பற்றி சில கான்செப்ட்ஸை குறிப்பிடுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல elon musk னால அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான train கான்செப்ட் தான் இந்த hyperloop. இது செயல்படக்கூடிய விதம், இதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு எல்லாமே ட்ரெடிஷ்னல் train ல இருந்து ரொம்பவே வித்தியாசமா உருவாக்கப்பட்டிருந்துச்சு இந்த hyperloopல. இந்த hyperloopன்ற கான்செப்ட்ல பயன்படுத்தக்கூடிய வெஹிக்கல்ஸ்ல இப்போ நாம ட்ரெடிஷ்னல் ட்ரெயின்ஸ்ல பயன்படுத்துற மாதிரி ஏகப்பட்ட கோச்சஸ் எல்லாம் கிடையாது. ஒரே ஒரு சிங்கிள் பாடை பயன்படுத்தியே இதுல நம்மளால டிராவல் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதுவும் இப்போ இருக்க நார்மல் train டிராக்ஸ்ல இதை பயன்படுத்த முடியாது. இதுக்குன்னு பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட ஒரு கன்சீல்டு டியூப் மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ள தான் இதை செயல்படுத்த முடியுமா. அந்த அமைப்புக்குள்ள இருக்க மேக்னெட்டிக் லெவிடேஷன்ற ஒரு டெக்னாலஜி மூலமா அதுக்குள்ள போற பார்ட்ஸ் செயல்படும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த hyperloopஓட முக்கியமான நோக்கம் என்னன்னா பயண நேரத்தை குறைப்பது மட்டும்தான். இந்த hyperloopஓட கான்செப்ட் படி பார்த்தா இதோட உச்சபட்ச வேகம் என்னவா இருக்குன்னு சொல்றாங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர்களா இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா சென்னையிலிருந்து திருச்சிக்கு அரை மணி நேரத்துக்குள்ளேயே நம்மளால போய் சேர்ந்துட முடியும். அந்த மாதிரியான ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான interesting ஆன train கான்செப்ட் தான் இந்த hyperloop. ஆனா இதுல இருக்கக்கூடிய சவால்களின் காரணமா, அதுவும் முக்கியமா இதோட பட்ஜெட் காரணமாவே இதை ஆரம்பிச்ச சில கம்பெனிஸும் இதை கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட எண்ட்ல elon musk னால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த hyperloop ஒன் ப்ராஜெக்டும் அபிஷியலாவே கைவிடப்பட்டுடுச்சு. அடுத்த விஷயம் A I controlled autonomous trains. Yes, மற்ற பல விஷயங்கள் மாதிரியே ட்ரெயின்ஸையும் கூடிய சீக்கிரத்துல ஏஐ டேக் ஓவர் பண்ண போகுது. எப்படின்னு கேக்குறீங்களா? அட்டானமஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் மூலமா. அட்டானமஸ் வெஹிக்கிள்ஸ், அதாவது டிரைவர் இல்லாம ஓடக்கூடிய வாகனங்களை டெஸ்லாவில் ஆரம்பிச்சு பல்வேறு நிறுவனங்கள் இப்போ தொடர்ச்சியா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சமீப காலங்கள்ல அதுல அவங்க பெரிய அளவுக்கான சக்சஸையும் அடைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ரோட் மாதிரியான எப்போ எது நடக்கும்னே தெரியாத ஒரு என்விரான்மெண்ட்லேயே இந்த அட்டானமஸ் வெஹிக்கிள்ஸ் ரொம்ப நல்லபடியா செயல்படும் போது ஒரு ட்ராக்ல மட்டுமே ஓடக்கூடிய train ரொம்ப நல்லாவே செயல்படும்னு சொல்றாங்க. அண்ட் இங்க தான் உள்ள வருது ஏஐ டெக்னாலஜி. ட்ரெயின்ஸை ஆப்ரேட் பண்றதுக்காகவே ஒரு ஏஐயை நம்மளால தயார்படுத்த முடியும். அதாவது எந்த இடத்துல வேகத்தை அதிகப்படுத்தணும், எந்த இடத்துல வேகத்தை குறைக்கணும், ஒரு ஸ்டேஷனுக்கு முன்னாடி சிக்னல் விழுந்தா அதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும், எந்தெந்த ஸ்டேஷன்ல எல்லாம் train நிக்கணும், எந்தெந்த ட்ராக்ஸுக்கெல்லாம் train மாறணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அந்த ஏஐயே முடிவு பண்ணிடும். இதை வெறும் சாஃப்ட்வேர் ஓரியன்டா மட்டுமே செய்யணும்னு அவசியம் கிடையாது.
இப்போ லைடார்னு சொல்லிட்டு ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்திருக்கு. இதை பயன்படுத்தி ஏஐ என்ன பண்ணுன்னா அந்த ட்ரெயினை சுற்றி இருக்க சரௌண்டிங்கை ரியல் டைம்லயே அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ ட்ராக்ல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது அதுக்கு தகுந்த மாதிரியான முடிவுகளை எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ட்ரெயின்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டா அதை முன்னாடியே நோட்டிஃபை பண்ணி அதை ஒரு அலர்ட்டாகவும் அனுப்ப இந்த ஏஐனால ரொம்ப ஈஸியாகவே முடியும் தான். ஸோ மற்ற விஷயங்களை கம்பேர் பண்ணும்போது ட்ரெயின்ஸில் இந்த ஏஐயோட இம்ப்ளிமெண்டேஷன் நாம் நினைக்கிறத விட ரொம்ப சீக்கிரமாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு train ஜேர்னியை எப்படி எஃபிஷியண்ட்டான ஒன்றா மாற்றுறது, ஒரு ட்ரெயினை எப்படி கம்மியான எனர்ஜியை பயன்படுத்தியே ஓட வைக்கிறது, ஒரு ட்ரெயின்ல இருந்து எப்படி மேக்சிமம் அவுட்புட்டை எடுக்கிறதுன்னு தொடர்ச்சியாக என்ஜினியர்ஸ் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை மையப்படுத்தியும் நிறையவே train கான்செப்ட் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படி உருவாக்கப்பட்ட கான்செப்ட்ல ஒன்று தான் இந்த மாடுலர் ட்ரெயின்ஸ். இந்த கான்செப்ட்ல அப்படி என்ன சொல்றாங்கன்னா, ட்ரெயின்ஸை அந்தந்த நேர தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால மாடிஃபை பண்ணிக்க முடியும்னு சொல்றாங்க. அதாவது இப்போ மக்கள் அதிகமாக பயணம் பண்ணக்கூடிய பீக் டைம்ல அந்த ட்ரெயினோட பெட்டிகளை அதிகப்படுத்திக்க முடியும். அதே சமயத்துல மக்கள் அதிகமாக ட்ரெயின்ஸை பயன்படுத்தாத டைம்ல சில பெட்டிகளை தனியாக பிரிச்சு எடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட பெட்டிகளோட மட்டும் அந்த ட்ரெயினை பயணம் செய்ய வைக்க முடியும். இதனால தேவையில்லாம செலவாகக்கூடிய எனர்ஜியெல்லாம் நம்மளால கம்மி பண்ண முடியும். அதே மாதிரி லாங் ஜேர்னிக்கு போகக்கூடிய ட்ரெயின்ஸ்ல இந்த மாடுலர்ன்ற கான்செப்டை அறிமுகப்படுத்துவதன் மூலமா அந்தந்த பயணத்துக்கு தேவைப்பட்ட மாதிரி டைனிங் கோச்ல இருந்து ஆரம்பிச்சு பல விஷயங்களை மாத்தி வச்சுக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த கான்செப்ட்ல சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணணும்னு தெரியல. பட் ஸ்டில் இப்படியும் ஒரு கான்செப்ட் சொல்லப்பட்டு வருது. காஸ்ட் எஃபெக்டிவான அதே சமயத்தில் ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு train கான்செப்ட் தான் இந்த hanging trains or suspended sky trains. இந்த கான்செப்ட் ஒன்றும் புதுசு கிடையாது தான். ஏற்கனவே பல நாடுகளில், அதுவும் இடப்பற்றாக்குறை கொண்ட பல நாடுகளில் இதை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் சமீப வருடங்களில் இந்த டெக்னாலஜியில் ரொம்ப பெரிய அட்வான்ஸ்மெண்ட் ஏற்பட்டுட்டதா சொல்லப்படுது. முன்னையே சொன்ன மாதிரி இடப்பற்றாக்குறை அதிகமாக இருக்க நாடுகளில் இந்த மாதிரியான ஹேங்கிங் ட்ரெயின்ஸை உருவாக்குவது எஃபிஷியன்டான டிரான்ஸ்போர்ட்டேஷன் மெத்தடாக பார்க்குறாங்க. ஏன்னா இதை செயல்படுத்துவதற்கு அண்டர் கிரவுண்ட் மைனிங் மாதிரியான ஒரு பெரிய அளவிலான பொருட்செலவு தேவைப்படக்கூடிய ஆபரேஷன்ஸ் எல்லாம் செய்ய தேவை கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த வகையான suspended sky trains metro rails மாதிரியோ இல்ல மற்ற ரயில்ஸ் மாதிரியோ அதிக சத்தத்தோடையும் இருக்காது. அண்ட் இதனால நாய்ஸ் பொல்யூஷனும் ரொம்பவே கட்டுப்படுன்னு சொல்றாங்க. ஸோ இதுவும் ஒரு interesting ஆன train கான்செப்ட் தான். இது வரைக்கும் நாம இந்த வீடியோல பார்த்த futuristic train கான்செப்ட்ஸ்லேயே ரொம்பவே வித்தியாசமான அதே சமயத்துல ரொம்பவே crazy ஆன ஒரு கான்செப்ட் தான் இந்த பிளேன் train ஹைபிரிட். ட்ரெயினையும் பிளேனையும் ஒன்னாக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் இது. கேட்கவே crazy ஆன ஒரு கான்செப்டா இருக்குல்ல.
ஆனா இந்த கான்செப்டை உண்மையா கொண்டு வர முடியுமான்னு சொல்லிட்டும் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட கான்செப்ட் என்னன்னு பார்க்கும்போது பேசிக் train ட்ராக்கை பயன்படுத்தியே பிளெயின்ல போகக்கூடிய ஒரு வேகத்தை அச்சீவ் பண்ண வைக்கிறது தான் இந்த பிளெயின் train ஹைபிரிட்டோட கான்செப்ட்னு குறிப்பிடுறாங்க. இதை இவங்க எப்படி அச்சீவ் பண்ணலாம்னு சொல்றாங்கன்னா, இதுக்குன்னு பிரத்யேகமா உருவாக்கப்படுற வெஹிக்கிள்ஸ் மூலமா இதை நம்மளால அச்சீவ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அண்ட் இது மட்டும் ஒருவேளை சாத்தியப்பட்டுச்சுன்னா ஏரோப்ளேன்ஸ் போக முடியாத இடத்துக்கு, ஆனால் ட்ரெயின்ஸில் ரொம்ப நேரம் பயணம் பண்ணி போகக்கூடிய இடத்துக்கு இந்த பிளெயின் train ஹைபிரிட் மூலமாகவே ரொம்ப சீக்கிரமா, அதுவும் ஏரோப்ளேன்ஸ் பறக்கிற வேகத்தில் நம்மளால பயணம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இதுக்கு பின்னாடி ஒரு தகவலை சொல்றாங்க. இந்த கான்செப்ட் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னுலாம் தெரியல, ஆனால் இது ஒரு crazy யான கான்செப்ட் தான். அடுத்த விஷயம் ஆகுமெண்டட் ரியாலிட்டி விண்டோஸ். இது ஏதோ புது train கான்செப்ட்லாம் கிடையாது, நியர் ஃபியூச்சரில் வரலான்னு எதிர்பார்க்கப்படுற ஒரு புது கான்செப்ட் தான் இது. இது மட்டும் இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டுச்சுன்னா எதிர்காலத்தில் ஒருத்தரோட train ஜேர்னின்றது ரொம்பவே என்ஜாயபிளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக மாறும்னு குறிப்பிடுறாங்க. எப்படின்னா ஆகுமெண்டட் ரியாலிட்டி டெக்னாலஜியை பற்றி நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஒரு டெக்னாலஜியை train விண்டோஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மூலமாக நம்மளால் பல விஷயங்களை டிராவல் அப்போ பண்ணிட முடியும். உதாரணத்துக்கு நம்ம போகிற train ரூட்டையும் எந்த நேரத்துக்கு அந்த train போய் அங்கே ரீச் ஆகுன்றதையும் அண்ட் அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய ஃபேமஸான டூரிஸ்ட் லொக்கேஷனை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் அந்த train போகிற வழியில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய லேண்ட்மார்க்ஸை பற்றியும் அதோட ஹிஸ்டரியை பற்றியும் இந்த ஆகுமெண்டட் ரியாலிட்டி விண்டோஸ் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒருத்தரோட பர்சனல் யூசேஜுக்காக கூட இந்த ஆகுமெண்டட் ரியாலிட்டி விண்டோஸை பயன்படுத்திக்க முடியும்னு சொல்கிறாங்க. லைக் அவங்களோட இமெயில்ஸை பார்க்கறது, நியூஸ் ஆர்டிகல்ஸை படிக்கிறதுன்னு பல விஷயங்களை இதனால செய்ய முடியும்னு சொல்றாங்க. அதுவும் குறிப்பா சின்ன பசங்களோட ட்ரெயின்ல டிராவல் பண்றவங்களுக்கு இந்த ஆகுமெண்டட் ரியாலிட்டின்றது கண்டிப்பா ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ இவை தான் எதிர்காலத்தில் ட்ரெயின்ஸ்ல வரலான்னு எதிர்பார்க்கப்படுற சில ஃபியூச்சரிஸ்டிக்கான கான்செப்ட். இதுல எந்த கான்செப்ட் வந்தா நல்லா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம crazy talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.